Tongue tongue.
Welcome to sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு vlog பார்க்க போகிறீங்க. ஸோ நாங்கள் மார்க்கெட் போனது, அங்கே வாங்கிட்டு வந்த காய்கறிகள், அதோட ரேட் பற்றியெல்லாம் சொல்லியிருக்கேன்.
மார்க்கெட்டுக்கு போனியா?
நேற்று போனதில் நம்ம தான் போகணுமே,
பா, எவ்வளோ பெரிய இடம், அங்கே வாங்கிட்டு வந்த காய்கறியை காமிக்க போகிற காட்டிட்டியா?
காட்டிட்டு அதுதான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அதை போய் பார்த்துட்டு வாங்க. அடுத்தது நான் இங்கே இன்றைக்கி வந்து என்ன சமைச்சிருக்கேன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
ஆஹா, அப்போ இன்னைக்கு நிறைய வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும் போல இருக்கு.
சமைச்சதா?
ஆ.
ஆமாம், வாங்க பார்க்கலாம்.
இல்லை வெரைட்டி வெரைட்டியா இல்லை வரட்டியா?
நீ சாப்பிட்டுட்டு சொல்லு, அது வரட்டியா வெரட்டியான்ட்டு. அதுக்கப்புறம் நான் உன்னை விரட்டி.
ஓகே. பார்த்தீங்களா மக்களே, மரியாதையே சுத்தமாக கிடையாது.
சரி வாங்க. அனகாபுத்தூர் மார்க்கெட் போயிட்டு வந்துட்டோம். இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் நியராக ஒரு 2 தெரு தள்ளாலே அனகாபுத்தூர் மார்க்கெட்டு. அதனால ஈவினிங் டைமில் வந்து அங்கே தான் போகிறது. நீ இப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு சிரிப்பு வரும். யாரோ தான் வீடியோ எடுக்கிறோம், அதனால அவன் பார்க்கறது சிரிப்பு வருது. அங்கே போயிட்டு வரோமா. அங்கே வந்து ஒரு கடை, எல்லா கடையிலையும் இருக்கும், எல்லா கடையிலையும் காய்கறி இருக்கும். ஒரு கடையில் மட்டும் ஸ்பெஷலாக வாங்குவேன். ஏன்னா அவங்க வந்து 10 10 ரூபாய்க்கு வந்துட்டு எல்லா காயுமே போடுவாங்க. அதுவும் நான் காய்கறி பார்த்து தான் வாங்குவாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும்தான் வாங்குவேன். ஒரு 2-3 நாளாக காய்கறி காலி ஆயிடுது. அதே காய்கறி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் 30 ரூபா 40 ரூபா சொல்கிறாங்க. ஸோ 10 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்றதால மெனக்கெட்டு அங்கே போய் வாங்கிட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி 2-3 கடை, குட்டி குட்டி கடை இருக்குது. அதனால் இது வந்து யாதவுக்கு ரொம்ப பிடிச்சது. அவன் தலை இப்படி ஆட்டுறான், அவனுக்காக வாங்கிட்டு வந்தது. ஸோ என்னென்ன வாங்கியிருக்கேன்றதை அப்படியே பாருங்கள். இது மொத்தமே வந்துட்டு காய்கறி வரைக்குமே வந்து 190 ரூபா. இதை நான் மார்க்கெட்டில் இல்லாமல் வேறு பெரிய கடையில் போய் வாங்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு 250 ரூபா 300 ரூபா வரைக்கும் வந்திருக்கும். இது வந்து ராகி சேமியா 4 அப்பளம், 3 அப்பளம் வாங்கினேன். 3 50 ரூபான்னு சொல்லிட்டு 3 அப்பளம். ரொம்ப ரேராக தான் சாப்பிட்றது. இந்த காரக்குழம்பு இந்த மாதிரி விஷயத்துக்காகலாம் சாப்பிட்றது. மற்றபடி அப்பளம் வந்து யாருமே அடிக்க கிடையாது. எப்பயாவது விரும்பி சாப்பிடுவாங்க. அது காரக்குழம்பு இந்த மாதிரி வச்சா மட்டும் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இது 3 பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஓப்பன் என்னென்ன வாங்கியிருக்கேன்னா, இது மொச்சப்பயிர், இதுதான் நாளைக்கு வந்துட்டு குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து டபுள் பீன்ஸு, இது ராஜ்மா, இது ரெண்டுமே வாங்கியிருக்கு. இதுதான் வந்துட்டு நாளான்னைக்கு செய்கிறதுக்கு. பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 60 ரூபா மலை பூண்டு. வெளியில் என்ன ரேட்டு விற்கிதுன்னு எனக்கு தெரியல. இங்கே பூண்டு நல்லா இருந்துச்சு, அதனால ஃப்ரெஷ்ஷாக இருந்ததால பூண்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ காய்கறி என்ன வாங்கியிருக்கேன்றதை சொல்கிறேன் பாருங்க. இதில் ஒரு என்ன விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா, வெங்காயம் ஃபுல்லாக எடுத்து முடிச்சுட்டேன். எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கூடையை கொட்டுறாங்க. வந்துச்சு பாருங்க எனக்கு செம்மகாண்டு. இதெல்லாம் வந்து 10 ரூபா தான். இப்போ இந்த மாங்காய் வந்து நான் அன்னைக்கு எப்பயுமே இந்த மாங்காய் தொக்கு செஞ்சு வச்சுடுவேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி காலி அரிசி இங்கே பக்கத்துலேயே வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாங்காய் மட்டும் 40 ரூபாய்க்கு வாங்கினா இதே சைஸு. இப்போ இந்த மாங்காய் 10 ரூபாய் இங்கே. ஸோ அதனால எனக்கு வந்து இது எல்லாமே கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தெரியறதால போய் வாங்கிட்டு வந்துடுறது. இதில் என்னென்ன காய் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அதை பாருங்க. இது ரெண்டும் சேர்த்து 10 ரூபா தான். 10 ரூபா கூறு, 10 ரூபா கூறு, 10 ரூபா. கொத்தவரங்காய், கோவக்காய், வெண்டைக்காய் எல்லாமே 10 ரூபா தான். அப்புறம் வந்துட்டு உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய்.
உக்காந்துக்குவா. உக்காந்தா தெரியுமா?
தெரியும் தெரியும். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், இது எல்லாமே 10 10 ரூபா தான். வெங்காயம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ 50 ரூபா. தக்காளி வந்துட்டு அதுவும் 2 கிலோ 50 ரூபா. அப்போ எவ்வளோ ஆச்சு? ஸோ இதான் வாங்கியிருக்கு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு டெய்லி பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃப்ரெஷ் ஜூஸ் இல்லை சத்து மாவு இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால் ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி கொடுக்கலான்ட்டு. இது என்னது? இது வந்துட்டு அந்த சுண்டல் செய்வாங்களா அந்த பயிர் ஒரு வாட்டி செஞ்சுருந்தேன். அந்த எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அதனால இதையும் வாங்கி வச்சுருக்கேன். நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு வந்து இதை செஞ்சிடுவேன்.
புழு.
நல்லா வந்துட்டுருக்கு. வரேன்டா, சாப்பிட்டுட்டு கேளுங்க.
இதரிப்ப.
ம் ம்
இன்னைக்கு நான் என்ன சமைச்சிருக்கேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்துட்டு இது பாருங்க, ஆல்ரெடி நான் ரீல்ஸ் போட்டுட்ருக்கேன்.
இங்கே பாரு பாரு. இப்போ இந்த வீடியோ இது எப்படி போகுது மட்டும் பாரு.
இல்லை, இதை காட்டு இன்னொரு வாட்டி. ரீல்ஸ் இப்போ வந்து ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி முதல் நாள் இரண்டாம் நாள் சமையல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராக போடலான்ட்டு எடுத்து வச்சிருக்கேன். 2 நாள் வந்து வெற்றிகரமாக போட்டுட்டேன். நாளைக்கு வந்து 3வது நாள் அதுலேயுமே போட்டிருக்கேன். இதுலேயும் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க.
விஜய், இந்த மொச்சக்கொட்டையை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா ஒருத்தவங்களுக்கும் ஸ்கூலில் நிறைய விதமான அனுபவங்கள் இருக்கும்.
என்ன
எங்கள் கிளாஸ்லேயும் நிறைய பேருக்கு அந்த மாதிரி அனுபவம் இருக்குது. எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. மொச்சக்கொட்டையை சாப்பிட்டுட்டு நிறைய பேர் டிஸ்டர்ப் பண்ணுது. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது இருக்குன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உனக்கு இருந்த மாதிரி இருக்கா?
இல்லை, இது வந்து நீ சொல்லி தான் நான் கேள்விப்பட்டேன், மொச்சக்கொட்டை சாப்பிட்டா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஏதோ ஒரு படத்துல வந்துச்சா, அப்ப நீ தான்
ஏ மொச்சக்கொட்டை மட்டும் கிடையாது, இந்த இதில் முட்டை சாப்பிட்டு முட்டை ஸ்மெல்லையே விடுவானுங்க.
முட்டை.
டறக்குன்னு என்னடா அது முட்டையா மச்சான்? ம்
ஸோ இன்னைக்கு அதனால கிடையாது, அதனால பாருங்க இன்னைக்கு வந்து மொச்சக்கொட்டை
அதனால் கிடையாது, அதனால் கிடையாது. இன்றைக்கி டெஸ்ட்டு பண்ணுறோம், உனக்கு 10 மொச்சக்கொட்டை எக்ஸ்ட்ரா போடுறோம்,
நிறையவே சாப்பிட்றேன். ஆனா வருதான்னு மட்டும் பார்ப்போம்.
உனக்கு எதுவுமே வெளியே வராது. இது வருதாங்க.
சரி இங்க வா.
ம்
கத்திரிக்காய், அதே எங்க அம்மா வீட்டு முருங்கைக்காய், அதுக்கப்புறம் வந்து மொச்சை பயிறு.
ம் ஆனும் மட்டோட்டோட்டோட்டா வீட்டிலேருந்து முருங்காய் எடுத்து வந்துட்டு எங்கள் அம்மா விட்டு முருங்காய், எங்கள் அம்மா விட்டு முருங்காய்.
பின்ன நான் பக்கத்து வீட்டு அம்மா நான் சொல்ல முடியும்? எங்க அம்மா வீட்டுல இருந்து தான் அப்படிதான் சொல்ல முடியும்.
இன்னும் ஏதோ தீர மாதிரி ஸ்மெல் வருது.
அது பக்கத்து வீடு வா.
இல்லை உங்கள் அம்மா வீடு சொன்னதுனால உன் வயிறு தீதோன்னு நினச்சேன். ஆ
மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், இது என்னது முருங்கைக்காய், சின்ன வெங்காயம், பூண்டெல்லாம் போட்டு காரக்குழம்பு.
மொச்சக்கொட்டை
இதுக்கு வந்து களி மட்டும் செஞ்சுன்னு வச்சுக்கேன்.
இதுக்கு ஒரு நான் ஒரே ஒரு செம்மையாக இருக்கும்.
களி செஞ்சு சாப்பிட்டா இல்லை அதில் ஒரு கருவாடை போட்டால் இது டேஸ்ட் வேறு லெவல்.
ம்
ஆனால் இப்போ சொல்லக்கூடாது நம்ம.
இப்போ நான் ஒரு ஹைக்கூ கவிதை சொல்லட்டுமா?
சொல்லு.
இந்த குழம்புல இருக்குது மொச்சக்கொட்டை, நீ ஒரு முந்திரி கொட்டை.
ஆக்சுவலாக இந்த நான் சொன்னேன் நேற்று புரட்டாசிக்கு வந்துட்டு சாப்பிடக்கூடாது, புரட்டாசி சாப்பிடக்கூடாது சொல்லியிருக்குல்ல, அதுக்கான ரீசன் வந்து ஒரு சிஸ்டர் சூப்பராக சொல்லியிருந்தாங்க.
பரோட்டாசி இல்லை, பரோட்டாசி. இந்த பார், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இந்த பரோட்டா இதெல்லாம் வரக்கூடாது.
ஆக்சுவலாக வந்து இந்த ரீசன் தான் நான் முதல்ல சொல்லுவேன்.
என்னன்னு? ம்.
இந்த சாமி இது வந்து எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை கம்மி, இப்போ வந்துட்டு கொஞ்சம் வந்துருச்சு. முதல்ல அதான் இப்போ முதல்ல வந்து சாமி நம்பிக்கைலாம் அவ்வளோவா கிடையாது.
அடி வாங்கினா வரம் செய்ய வரதானே செய்யும்.
அப்போ வந்து இந்த புரட்டாசியில் சாப்பிடக்கூடாது சொல்லும் போது நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, சாமி வந்து சாப்பிட சொல்ல, இதில் ஒரு சயின்ஸ் இருக்குது. இதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல்லாக குளிர்காலம், அதனால அந்த ஹீட்டு இல்லை, இந்த சமயத்தில் வந்து ஹீட்டு குறைச்சிக்கணுன்றது ஒரு சயின்ஸ் இருக்குது.
நிகழ்காலம், இறந்த காலம், ஓ வெயில் காலம், ஓ அது ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அதை தான் நான் முதல்ல சொல்லிட்டு இருப்பேன். இப்போ எனக்கு முதல்லதே தெரியும்.
ஓ, அதுவே இப்போ தான் உனக்கு தெரியுமா? ஆ.
நான் கல்யாணத்துக்கு முன்னாடி என்னை சொல்லும் போது நான் இதுதான் சொல்லுவேன்றேன்.
யார் கல்யாணத்துக்கு முன்னாடி?
ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி புரட்டாசி சொல்லும் போது நான் இதை சொல்லுவேன்.
ஓ, உன் கல்யாணத்துக்கு முன்னாடி. பார்த்துக்கங்க மக்களே.
சயின்ஸ்னா நான் சாப்பிட்றேன், அதுக்காக வேணா நான் சாப்பிடாம இருக்கிறேன், மற்றபடி சாமிலாம் அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுதான் சொல்ல வரேன்.
யார்கிட்ட சொன்ன அதை சொல்லு.
அதுக்கப்புறம் நான் எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன், எங்கள் அம்மாட்ட எங்கள் அப்பாட்ட சொல்லுவேன்.
பார்த்தீங்களா? ஏன்னா அவங்க தான் கேட்பாங்க, வேறு வழி தலையெழுத்துன்ட்டு.
ஆமாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை நேற்று மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து பறிச்சு வச்ச பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் ரொம்ப தண்ணி ரசமாக இருக்குது.
ஆ ஜி. சரி, இதுலேருந்து ஒரு இது கண்டுபிடிச்சிட்டான் நான்.
பொன்னாங்கண்ணில இருந்தா
ஆமாம், என்ன தெரியுமா? அங்கே இரு. கன்னி கழியாத, மேரேஜ் ஆகாத கீரை எது?
பொன்னாங்கண்ணி
பொன்னாங்கண்ணி. எப்படி கன்னி இருக்குல்ல?
அப்படி சொல்லாம
ஆ, மேரேஜ் ஆகாத கீரை. அதான்
கன்னி பெண்கள் விரும்பும் கீரை சொல்லிடு, அது நல்லா இருக்கும்.
கன்னி பெண்கள் விரும்புமா? அதெல்லாம் வேணாம், மேரேஜ் ஆகாத இருந்தால் ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
அப்பனா பொன்னாங்கண்ணி கீரை. சரி.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சாமிக்கு வச்சு படைக்கிறதுக்காக கேசரி செஞ்சேன். சரி, கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு ஃபுட் கலர் வந்து ஆரஞ்சுக்கு பதிலாக
பா, ஏங்க ஃபுட் கலர் யூஸ் பண்ணக்கூடாது, நீங்கன்னா இப்படி யூஸ் பண்ணுறீங்க?
ஏன் யூஸ் பண்ணக்கூடாது? இதுவே வந்துட்டு இல்லை, ஃபுட் கலர் நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ண போகிறது இல்லைல்ல, ஜஸ்ட் கேசரிக்கு யூஸ் பண்ணுவோம், வேற எதுக்கு யூஸ் பண்ணுவோம்?
இல்லை கேட் சொல் உனக்கு அந்த.
இல்லை வேற அர்த்தம் சொல்கிற, வேற எதுக்கு யூஸ் பண்ணுவோம்?
ம்.
வேற எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டோம்ல. கேசரிக்கு மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு. நானே இப்போ வாங்கி வச்சுக்கிறது கேசரிக்கான ஒரு 2 கலர் தான் வாங்கி வச்சுருக்கேன், வேற எதுக்கும் நானும் யூஸ் பண்ண மாதிரி தெரியல. அப்புறம் ஒயிட் ரைஸு. காலையில் இந்த நெல்லிக்காய் இருக்கு பாருங்க, இந்த நெல்லிக்காய் வந்துட்டு கட் பண்ணி வச்சுட்டேன்.
ஓ, இந்த நெல்லிக்காய் பேர் காலையில் நெல்லிக்காவா?
இந்த நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுட்டு இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஜூஸ் போடலான்ட்டு முடிவு பண்ணி வச்சுருந்தேன்.
ம்.
அவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா காலையில் பால், அதுக்கப்புறம் வந்து இந்த ராகியில் சேமியா இதெல்லாம் சாப்பிட்டதால ஜூஸ் வந்துட்டு ஐயோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி என்ன பண்ணு தெரியாமல் தண்ணியில் உப்பு போட்டு நெல்லிக்காய் போட்டு விட்டேன். இது ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்ல, அதனால் அப்படி எடுத்து வச்சு எதுக்கு சொல்கிறேன், டெய்லி ஒரு ஒன்று சாப்பிட்ருங்க, பசங்கிட்டையும் சொல்லி ஒரு ஒன்று சாப்பிட்ருவோம். சரி அவ்வளோதான் இன்னைக்கு வந்து சமையல் இதுதான். ஸோ
5 நிமிஷம் வந்துடுச்சு.
இனிமேல் ரெகுலராக வந்துட்டு இந்த மாதிரி சமையல் வரும் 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 வரும்.
வீடியோ வருமா? வரும், ஆனால் வரும்.
சரி ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன்.
ம்.
நான் உங்க எல்லாரையும் அடுத்த சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.
பாய்.